அன்பார்ந்த தனுர் ராசி நேயர்களே, rahu ketu peyarchi பதினெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கேது ரெண்டுலேயும் ராகு எட்டுலேயும் இருக்கார். உங்களுக்கு எட்டில் இருக்க ராகு புதையல் யோகம், ரெண்டில் இருக்க கேது உங்களை பேச விடாமல் உங்கள் நாக்கு கட்டுப்படுத்துவார் வந்து. இந்த பலன்கள் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டில் ராகு இருக்கிற தொட்டு தூண்டி தூண்டி உங்களை விட்டுட்டே இருப்பார். உங்களை ஏதாச்சும் பண்ண வைப்பார் வந்து. சும்மா இருக்கிறத வந்துட்டு யாராச்சும் யாராச்சும் போய் வம்பளுக்க வைப்பார். இல்லை இப்படி பண்ணால் நமக்கு தொழிலில் வந்துட்டு முன்னேற்றம் வருமோ, அப்படி பண்ணால் வருமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்டைரக்டான வழியில் எல்லாமே ராகு உங்களை ஈடுபட வைப்பார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டில் வேற கேது உட்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் அது ஒரு பாசம் பாசநேசங்கிறது கம்மியான மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். இல்லை உங்களுக்கு மற்றவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாமே உங்ககிட்ட ஏதோ பாசம் கம்மியான மாதிரியான சூழ்நிலைகள், ஒரு மாய நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். குடும்பத்தில் வந்து ஏதோ அப்படியே ஒரு மாதிரி பிடிப்பே இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கேது ஏற்படுத்துவார். மற்றும் தனஸ்தானத்தில் கேது உட்காருங்கிறது கொஞ்சம் பண வரத்துங்கிறது உங்கள் பேக்கெட் கொஞ்சம் கரைஞ்சிட்டே இருக்கும். எவ்வளோ நீங்கள் அமௌண்ட் வச்சாலும் கொஞ்சம் செலவாகிக்கிட்டே இருக்கும் வந்துட்டு. அதனால் ரொட்டேஷன்லேயே வந்துட்டு அமௌண்ட்டை வச்சுக்கோங்க. மற்றும் கேது பகவான் வந்துட்டு ரெண்டில் உட்காந்துக்கிறது ஒரு விதத்தில் லட்சுமி யோகம். அதனால் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது டக்குன்னு உங்கள் பேக்கெட்டில் வந்து உட்காரும் வந்துட்டு அமௌண்ட்டு. ஆனால் டக்குன்னு நீங்கள் சேவிங்ஸ்லாம் பண்ண முடியாது, அது சட்டுன்னு செலவாகக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தும். சனி பயிற்சி வேற கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் மோசமாக இருக்குது. குரு பயிற்சி நல்லா கொஞ்சம் யோகமாக இருக்குது உங்களுக்கு. ஏன்னா பதினொன்றில் குரு உட்காந்துருக்காரு. ராகு கேது பயிற்சியும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அதனால் குரு எப்படியும் உங்களை காப்பாற்றிட்டு வந்துட்டு இந்த இந்த ஒரு வருஷ காலகட்டங்கள்ங்கிறது. அதுக்குள்ளக்க பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் வந்துட்டு கொஞ்சம் நகர்ந்து உங்களோட ரெண்டுலேருந்து ஒன்று ஏழுக்கு ராகு கேது வருதுங்கிறது கொஞ்சம் நல்லது தான். ரெண்டு எட்டில் ராகு கேது பொதுவாக இருக்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தி குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும்ன்ட்டு. எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் சிறைவாசம், அதுக்கப்புறம் ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ்கிறது, யாருக்காச்சும் கடன்காரனுக்கு பயந்து வாழ்கிறது, ஏதாச்சும் ஒன்று எதுக்காச்சும் ஒன்று அடிமைத்தனமாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துட்டு ஏற்படுத்தும். அதுவும் ராகு சும்மாவே தூண்டி தூண்டி விட்டுட்டு இருப்பார். இந்த நிலைப்பாடெலாம் இருக்குது வந்து. இதை இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா கேதுவுக்கு அவர் தான் வந்து அதிபதி. அதை நீங்கள் வழிபடும் போது, விநாயகரை வழிபடும் போது முடிஞ்சால் ஒரு கையில் வந்துட்டு அரிசி அரிசி பச்சரிசி எடுத்து அரைச்சிட்டு அந்த மாவை கையில் வச்சுக்கோங்க.
அரச மரம் ஆலமரத்துக்கு அடியில் இருக்க விநாயகர் வந்து சுற்றி வரும்போது ஒரு மூணு தடவை சுற்றிட்டு அப்போ வந்து உங்களோட கையில் வந்துட்டு இறுக்கமாக அந்த அரிசி மாவை உங்கள் கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி சுற்றிட்டு வாங்க. ஒரு மூணு தடவை சுற்றிட்டு விநாயகருக்கு பக்கத்தில் அந்த எங்கேயாச்சும் எறும்பு பொத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த அரிசி மாவை தூவி விட்டுருங்க. அந்த எறும்பு வந்து இந்த அந்த மாவை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு வந்துட்டு பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். வந்து தொழில் ரீதியாக அவங்களுக்கு வந்துட்டு ஸ்லோனஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள், இது வந்து ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம். இதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன், ஒரு டிஃப்ரென்ஸை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த ஒன்றரை வருஷ காலங்கள், ஏன்னா சனியும் சாதகமாக இல்லாத தொட்டு கொஞ்சம் காப்பாற்றுறதுக்கு பிள்ளையாரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த ரெண்டரை வருஷ காலகட்டங்கள்ங்கிறது பிள்ளையார் உங்களை காப்பாற்றி பிடிச்சி மேலே தூக்கி கொண்டு வந்துடுவார். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு சாதகமான நிலையில் இருக்கார் இந்த ஒரு வருஷ காலகட்டங்கள்ங்கிறது வந்து. அதனால் இந்த ஒரு வருஷ காலகட்டங்கள்ங்கிறது நீங்கள் நல்லா நகர்த்திடலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை வருஷ காலகட்டங்கள் சனி பயிற்சி ப்ளஸ் அரை மாதம் ஆறு மாத காலகட்டங்கள் ராகு கேது பயிற்சிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும். அந்த டைமிங்கில் வந்து இந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் கடைபிடிக்கும் போது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். முடிஞ்சால் காளஹஸ்தி போயிட்டு வாங்க. இல்லை கீழே பெரும்பள்ளம், மேலே பெரும்பள்ளம், கேது கோவில், ராகுவோட கோவில் கும்பகோணத்தில் இருக்குது, அங்கே நீங்கள் போயிட்டு வாங்க. வந்துட்டு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் வந்து. இல்லை பிரதோஷத்தப்ப சிவனுக்கு வந்துட்டு ப பசும்பால் வாங்கி கொடுக்கறதுங்கிறது இந்த தாக்கத்தை கொஞ்சம் கம்மி பண்ணும். இது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அது மட்டும் இல்லாமல் ராகு கேது தசா புத்தி நடந்துட்டுருக்கோங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் நெகட்டிவான நிலையில் இருக்கிறது. ராகு தசை ராகு புத்தி, இல்லை கேது தசை கேது புத்தி நடந்துட்டு இருக்கவங்க ரொம்ப ஃபீல் பண்ணும். ராகு தசையில் வேறு எதுவும் புத்தி நடந்துட்டு இருக்கும்போது, குரு புத்திலாம் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க ஃபீல் பண்ண தேவையில்லை, கொஞ்சம் பாசிட்டிவான அமைப்பு தான். மற்றபடி உங்களோட பெயர் நட்சத்திரங்கள் இந்த மாதிரி ராகு கேது தோஷங்கள் இருக்கிறவங்க, ராகு கேது புத்தி பெயர்ச்சி நடந்துட்டு அதெல்லாம் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் பெயர் நட்சத்திரங்கள் ராசியை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்க. எங்களோட ராகு கேது யோகம் யாகம் நடத்தும் போது உங்களோட பெயர் கோரிக்கைகள் வாசிக்கப்படும் வந்துட்டு சேனலோட இணைந்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.